கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துல உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். அதற்காக நான் கர்த்தருக்கும் கோடான கோடி நன்றியை சொல்லிக்கிறேன். ஏனென்றால் உங்களை இந்த யூடியூப் சேனலில் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் இப்பொழுது என்ன பற்றி பேச போறேன்ட்டு உங்களுக்கு குழப்பமா இருக்கும். நான் இப்போ பேச போகிறது என்னன்னா, இனிமே நான் வந்து இந்த வசனத்தை போட்டு அதுக்கு ஒரு மியூசிக்கை போட்டு அது ஒரு பாட்டை போட்டு இனிமே நான் வந்து வீடியோ போட போகிறதில்ல. இனிமே நான் போடுற வீடியோலாம் ஜெபம். நானே சுயமாக ப்ரே பண்ணி அது, ஏன்னா ஆண்டவர் எனக்கு சொல்லியிருக்கிறது என்னன்னா, எனக்கு பல்லாயிரம் கோடி லட்சம் கோடி மக்களை என்னுடைய வார்த்தை போய் சேரணும், அவங்களுக்காக மன்றாடி ஜெபிக்கணும், மனதுருகி ஜெபிக்கணும், அவருடைய உள்ளத்தின் வாஞ்சியை நிறைவேற்ற எனக்கு அந்த வாஞ்சியை கொடுத்திருக்கிறார். பலாயிரம் கோடி லட்சம் கோடி மக்கள் அவருடைய கண்ணீரை துடைக்கிறதுக்கு ஆண்டவர் ஏசப்பா என் இருதயத்தில் ஒரு வாஞ்சியா கொடுத்திருக்கிறார். அதை இனிமே நான் நாளைக்கு நைட்லேருந்து இனிமே ஒவ்வொரு வீடியோவும் நான் ப்ரே பண்ணி நான் ஜெபம் பண்ணி வீடியோ போட போறேன். 258 கண்ட்ரிகளை குறித்து, இந்த இந்தியாவோடு சேர்த்து 258 கண்ட்ரிகளை குறித்து ஏசப்பா என் இருதயத்தில் ஒரு 6 ஊற்றா என் இருதயத்தில் கொடுத்துருக்கிறது. இனிமே அதை பற்றி தான் எனக்கு இனிமே வாஞ்சியா இருக்கும். அதை பற்றி தான் எனக்கு இன்னும் அதிகமான ஜெபத்தை உறுதியாக தரித்திருக்க ஆண்டவர் உதவி செய்கிறார். எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும்ட்டு நினைச்சீங்கன்னா தயவு செய்து எனக்கு நீங்கள், நான் வந்து உங்களை வந்து இந்த ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் வந்து நான் லைவாக ப்ரே பண்ண போகிறேன் அப்படின்னு நான் கூப்பிடல. நான் ஜெபம் பண்ணி அதை வீடியோவை க்ரியேட் பண்ணி அதை நான் யூடியூப்பில் போடுறது. நீங்கள் இந்த வீடியோவுக்கு நீங்கள் ஆமென், அல்லேலூயா, நன்றி. இந்த ஒரு வார்த்தைகளை மாத்திரம், இந்த ஒரு வார்த்தைகளை மாத்திரம் நீங்கள் இதில் கமெண்ட்ல தெரிவிச்சீங்கன்னா எனக்கு அதுவே போதுமானது, எனக்கு அதுவே போதுமானது. இயேசுப்பா, இதன் மூலியமாக பலாயிரம் கோடி லட்சம் கோடி மக்களை உங்கள் மூலியமாகவும் என் மூலியமாகவும் அந்த வார்த்தைகளை 288 கண்ட்ரிகளுக்கு சென்று அது ஒரு ஆசீர்வாதமாக அந்த மக்களுக்கு போய் சேரும். அவருடைய கண்ணீர்கள் கவலைகள் எல்லாம் தீர்க்கப்படும் என்று நான் விசுவாசித்து இந்த ஜெபத்தை நாளிலிருந்து ஆரம்பிக்கலாம்னு நான் தீர்மானம் பண்ணியிருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா? சப்போர்ட் பண்றவங்களா இருந்தா எஸ் அப்படின்னு ஒரு கமெண்ட் மட்டும் போடுங்க. எஸ் அப்படின்னு ஒரு கமெண்ட்டை மட்டும் போடுங்க. அதுக்காக நான் கர்த்தர்கிட்ட மன்றாடி ஜெபிப்பேன். உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் உங்கள் குடும்பங்களையும் ஆண்டவர் பல மடங்கு ஆசீர்வாதங்களை உங்கள் தலைமேல் தங்க பண்ணுவார். தலைமுறை தலைமுறை தோறும் தங்க பண்ணுவார். நன்றி, நன்றி. ஆமென். ஆமென்.